இல்லை, ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB BRT exam பற்றின தகவல் தான் கொடுக்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து ஆசிரியர் தேர்வு பற்றி செய்திகளும் பள்ளிக்கல்வித்துறை, டிஎன்பிஎஸ்சி மற்ற எல்லா செய்திகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில். இப்போ UGTRB ரிசல்ட்டை பற்றி நம்ம பலவிதமான தகவலுமே நம்மளுமே கொடுத்துருக்கோம். இதில் வந்து உண்மையான விஷயம் என்ன நடக்குது அப்படின்றது கண்டிப்பாக யாராலையுமே யூகிக்க முடியாது. இதில் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருமே அதான் உண்மை. ஸோ அந்த ரிசல்ட்டை ரிலீஸ்டு பண்ணுறதும் ஓகேவா இல்லை அப்படின்னா அது டிலே ஆகிறதுக்கும் என்ன ஒரு முறையான ஒரு தகவல் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு மட்டும்தான் தெரியும். டிஆர்பியில் வந்து நம்ம ஹெல்ப்லைன் நம்பரை கால் பண்ணி கேட்டாலும் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே பர்சன் வந்து அங்கே இருந்துட்டு ரிப்ளை பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? ஃபோன் கால் வரும்போது அட் ப்ரெசன்ட் யார் இருக்காங்களோ அவங்க தான் அட்டன் பண்ணி பேசுவாங்க. அவங்க பதில் சொல்கிறது தான். ஒவ்வொரு இதுக்கும் வந்து மாறும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து ஒரே பர்சன் தான் எல்லாத்துக்குமே வந்து டிஆர்பியில் வந்து ஹெல்ப்லைன் நம்பர் தகவல் வந்து ரிப்ளை பண்ணுறாங்க அப்படின்றது கண்டிப்பாக சொல்ல முடியாது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா காலியிடங்களை வந்து அதிகரிக்க முடியாது. நிறைய விஷயங்கள் வந்து ப்ராசஸ் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு நிறைய விதமான தகவல்களுமே கொடுக்குறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா இந்த ரிசல்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா ரிசல்ட் வந்து டிலே ஆகுதா ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து வெளியிட்டுறணும். ஸோ அதுதான் வந்து கரெக்டு. ஏன்னா தேர்வர்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அதேமாதிரி டெட்டு ஆசிரியர்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த தேர்தல் காலத்தில் வந்து அவங்களுமே இறங்கி பலவிதமான கோரிக்கைகளையுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த UGTRBயோட ரிசல்ட்டை பற்றின தகவலை வந்து ஒன்று இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணிடணும். இல்லை ஸோ டிலே ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ப்ரெஸ் நியூஸ் ஒன்று கொடுத்துட்டு ரிசல்ட் வந்து ஸோ இந்த ஒரு காரணங்களாக வந்து மாறுது அப்படின்ற ஒரு தகவலையுமே வந்து அவங்க கொடுத்துடணும். கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்வர்கள் வந்து அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி அவங்களோட ஒர்க்கு என்னன்னு சொல்லி பார்ப்பாங்க. அது மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப். அந்த கட் ஆஃப் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளை வேக்கண்ட்டு ஒரு பாடத்தை பொறுத்து அது வந்து மாறும். அது வந்து அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. லக்கி இன் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு தேர்வில் வந்து கண்டிப்பாக வந்து செலக்ட் ஆகணும்னு கண்டிப்பாக அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க செலக்ட் ஆவாங்க. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இந்த மார்க் இருந்தால் செலக்ட் ஆகும், அந்த மார்க் இருந்தால் செலக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட்டே கிடையாது. இந்த டைம் வந்து செலக்ட் ஆகணும்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க யாராக இருந்தாலும் செலக்ட் ஆவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோடது. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ அவங்க ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துடணும், இல்லை அப்படின்னா ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிடணும். பட் எதுவுமே கொடுக்காம அமைதியாக இருக்கிறனால தான் நிறைய விதமான இதை பற்றின தகவல் வந்து நம்மளுக்கு வந்து சிஓஇ வந்து இல்லாத ஒரு காரணங்கள், அதுக்கப்புறம் நியூ அப்டேஷன், அந்த மாதிரி பல காரணங்கள் வந்து யோசிக்கிற மாதிரியும் சொல்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்குது. இந்த இதை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு உதவியாகவே இருக்கும். ப்ளஸ் டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்களோட ஒர்க்கை வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு இடர்பாடுகளுமே கிடையாது. சொன்ன ஒர்க்கை வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம டிஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் இப்போ இந்த டிலே ஆப்ஷன் 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், 6 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட பிஜிடிஆர்பிலாம் இழுத்துட்டு போயிடுது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து மிக விரைவில் இதற்கான ஒரு சொல்யூஷனை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்தால் அனைத்து தேர்வுகளுக்கும் ஒரு நல்ல விதமான ஒரு செயலாக இருக்கும். இந்த ஒரு தகவல் வந்து மற்ற எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.